திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த, இன்னும் சொல்ல போனால் ஒரு மொழிப்போரில் பங்கு கொண்ட கழகத்துடைய மாணவர்களுடைய தலைமை பொறுப்பான மாணவர்களுடைய செயலாளர் பொறுப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இந்தியாவில் இன்று ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மத சிறுபான்மை மொழி சிறுபான்மை மக்களுடைய நாயகனாக விளங்குகிற எங்கள் தலைவர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அவர்கள் எந்த நம்பிக்கையோடு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறார்களோ அந்த நம்பிக்கையோடு நாங்கள் பொறுப்பேற்றிருக்கோம். எங்களோட மரியாதைக்குரிய மாநில துணைச் செயலாளர்கள் ஏற்கனவே இருந்தவங்களே இங்கே மீண்டும் அதே பொறுப்புக்கு வந்திருக்காங்க. இது முக்கியமான நேரம் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு சனாதனம் என்று சனாதனத்தை குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பேசிவிட்டால் அது ஒட்டுமொத்த இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டது என்று ஒரு போலி விஷம பிரச்சாரத்தை செய்தார்கள். ஆனால் அந்த சனாதனம் என்கிற கருத்தை ஏன் அவர் பேசினார்? அது இந்தி வடிவாகவும் சமஸ்கிருதத்தின் வடிவாகவும் தமிழ் பேசுகிற மக்களை, தெலுங்கு பேசுகிற மக்களை, கன்னடம் பேசுகிற மக்களை, மலையாளம் பேசுகிற மக்களை, குறிப்பாக தென்னிந்திய மக்களை இந்திய அரசு, மோடி அரசு இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கிறது என்கிற கருத்தை தொடர்ந்து எங்கள் துணை முதலமைச்சர் வலியுறுத்தி வந்தார். அது இன்று வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு திணிப்பை ஒரு சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட, குறிப்பாக RSS உடைய சித்தாந்தவாதிகளால் கல்வியாளர்கள் இல்லாமல் எழுதப்பட்ட ஒரு கொள்கையை கொண்டு வந்து திணித்து tamilnadu கல்வி சிறந்த tamilnadu என்கிற இந்த இடத்தில் மீண்டும் ஸ்கூல் டிராப் அவுட், ஒரு எப்படி உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் மத்திய பிரதேசத்திலிருந்து போஜ்பூரியை, அவதியை, மைதிலியை, கொங்கிணியை பேசுகிற மக்களை இந்திய திணிச்சதுனால ஸ்கூல் காலேஜ் கூட முடிக்க முடியாம சாதாரண கூலி வேலைகளுக்கு தமிழ்நாடை நோக்கி இந்திய சகோதரர்கள் வருகிறார்கள். அதுபோல் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களையும் பள்ளி கல்லூரி கல்வியை முடிக்கவிடக்கூடாது என்ற பெரிய சதித்திட்டத்தை செய்து மோடி அரசு தமிழ்நாடை வஞ்சிக்கிற இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார். இந்த பொறுப்பை கண்ணும் கருத்துமாக, இன்னும் சொல்ல போனால் இது இன்னும் எங்களுக்கு ஒரு ஆசை என்பதை விட எங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை அளித்திருக்கிறது எங்களுடைய இந்த அணிக்கு. மக்கள் மன்றத்தில் திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், இப்போது ஆகிற முதலமைச்சர்கள், இந்த முதலமைச்சர், இந்த அமைச்சர் தலைமையிலான இந்த அமைச்சர் என்ன செய்திருக்கிறது என்பதை, கல்விக்கு என்ன செய்திருக்கிறது என்பதை மாணவ மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிக முக்கிய பொறுப்பு வைத்திருக்கிறது. அதன் மூலமாகத்தான் இப்போது உங்களுக்கு வந்திருக்கிறது.
பட்ஜெட் அறிவிப்புகளை பற்றி நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு.
அந்த மரியாதைக்குரிய விஜய் அவர்களுடைய அறிவிப்பை நானும் பார்த்தேன். அதுல அன்பு சோலைகள் என்கிற கருத்தை வந்து நக்கல் நையாண்டி செஞ்சிருக்காரு. ஒரு 5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் அவர்களுடைய தந்தையார் மரியாதைக்குரிய எஸ் ஒரு சந்திரசேகர் அவர்கள் என் மகன் என்னை பராமரிக்கவில்லை என்று எல்லா மீடியாலையும் புலம்பிக்கின்றார். தன் தந்தையாலேயே தன் பராமரிக்கப்படவில்லை என்று இங்கு விமர்சிக்கப்பட்ட வன்மத்தோடு திட்டு வாங்கியவர் தான் விஜய் அவர்கள். அவருக்கு வந்து உறுதியாக தமிழ்நாட்டுடைய தாய்மார்கள், தந்தையர்கள், மூதாதைகளுடைய அந்த குரல் தெரியாது. அவர் ஒரு அறிக்கையில் இருந்திருக்கா எழுதியிருக்காரு. ஒட்டுமொத்தமா ஒன்றிய அரசுடைய அந்த நிதிநிலை அறிக்கையில மரியாதைக்கு நிர்மலா சீதாராமனுடைய தமிழ் விரோத தமிழர் விரோத போக்குனால கடந்த காலத்துக்கு கூட பாஜக ஆண்டபோது ஒரு பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்த எண்ணிலடங்காதவர், குறிப்பாக வெங்கையா நாயுடு போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுடைய உரிமையை புரிந்து கொண்டவராக இருந்தார். தமிழ்நாட்டுடைய அதிமுக வந்தாலும் திமுக வந்தாலும் எந்த கருத்தை வலியுறுத்தினாலும் இங்கே தமிழ்நாட்டுடைய பிரதிநிதிகளா டெல்லியிடம் சொல்லுகிற இடத்தில் இருந்தார்கள். ஆனால் இன்று தமிழ்நாட்டுடைய முகமாக முகவரியாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தந்தை பெரியார் மீதும் பேரறிஞர் அண்ணா மீதும் கலைஞர் மீதும் ஒரு தீரா வன்மத்தோடு இருக்காரு. குறிப்பாக திராவிட இயக்கத்தின் மீதும் குறிப்பாக திராவிடர்கள் மீதும் தீரா வன்மத்தோடு இருக்காரு. அதனால் இவர் குறிப்பாக மோடியிடமும் RSS போய் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது என்பது மிக உறுதியாக நிர்மலா சீதாராமன் இருக்காரு. அவர் தயாரித்த இந்த பட்ஜெட்டில் தமிழ், தமிழர், tamilnadu என்கிற ஒரு வார்த்தை இல்லை. அப்போது எங்கே தூங்கிக்கிருந்தார் தெரியல மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள். இன்னைக்கு இந்த அறிக்கையில வந்து ஒன்றிய அரசு போல் என்று வந்திருக்கிறார். இவர் பாயசத்துக்கும் பாயாசத்துக்கும் வித்தியாசம் வருவதற்கு ஒரு தமிழ்நாட்டுடைய பால்வாடி குழந்தையிட்ட போய் கேட்டால் தெரியும். மிக பால்வாடிகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் என்ன செய்திருக்கிறார், பள்ளிகளுக்கு என்ன செய்திருக்கிறார், இங்க இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார். அதனால்தான் இன்று காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டின் அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்திருக்க இந்த நேரத்தில் பெருமரியாதைக்குரிய விஜய் அவர்களுடைய விமர்சனம் என்பது அறிக்கை கொடுக்க வேண்டும், தானும் இருக்க என்ற இருப்பை காட்டுவதற்காக நான் பார்க்கிறேன்.
அமலாக்கத்துறை வந்து 1000 கோடி மோசடி
விஜய் பின்னாடி அதிக அளவுல இளைஞர்கள் போறது பெரும் சவாலா இருக்குமா?
வரேன்.
விஜய் பின்னாடி அதிக இளைஞர்கள் கூடுவதை பார்க்க முடியுது. கோயம்புத்தூர் நகரத்துல அவருக்கு அதிக ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தது. அது எல்லாமே தொண்டர்களா மாறி இருப்பாங்களா, இல்ல பெரும் சவாலா இருக்குமா கோவை?
இல்ல, விஜய் படத்தை போட்டா கூட நீங்கள் நானும் இன்னைக்கு ஆச்சரியமா பார்ப்போம். அது இந்த மாற்று கருத்துல இது ஒரு அசிய மனப்பான்மை தான். அவரை தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு என்ன கருத்தியல் விஜய் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் ஸ்டாம்ப் சைஸ்ல தலைவர்களை புகைப்படத்தை மட்டும் வச்சா பத்தாது, அந்த தலைவர்கள் பேசிய தத்துவம் என்ன, அந்த தலைவர்கள் விமர்சிக்கப்பட்ட போது என்ன என்ன எடுத்தார் உங்களுக்கு தெரியும். சீமானவர்களால் தற்கூரித்தனமாக இன்னும் சொல்லப்போனால் ஒரு மன இறுக்கத்துக்கு உள்ளாகி சீமானவர்கள் தந்தை பெரியாரை மிக ஒருமையில் பேசிய போதெல்லாம் மௌனமாக வாய் மூடி அமைதியாக இருந்ததுதான் நடிகர் விஜய் அவர்கள். தன்னுடைய தலைவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்துகிற போது ஒரு அமைதியாக இருக்கிறவர் எப்படி தத்துவத்தின் தலைவராக இருக்க முடியும்? பார்க்கிற இளம் தலைமுறையினர், மாணவ மாணவிகள், வளர்கிற இளைஞர்கள்லாம் விஜய் ஒரு நடிகராக ரசிப்பார்கள். ஆனால் அவர்களிடம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மாணவர்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறது. நடிகர் விஜய் என்று உச்சம் பெற்றிருக்கிறார், எந்த மாற்று கருத்து இல்லை. நடிகர் விஜயை போல ஒரு சாமானியன், போஜ்பூரி நடிகர், மைதிலி நடிகர், சாந்திலி நடிகர், ராஜஸ்தானி நடிகர், குஜராத்தி நடிகர், பெங்காலி நடிகர், இல்ல ஹிந்தி ஹிமாச்சல பிரதேச நடிகர் யாராவது வந்திருக்காங்களான்னு பாருங்க. யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு அமிதாப் பச்சன், ஒரு ஷாருக் கான், சல்மான் கான் இந்திய தாய்மொழியாக கொண்ட, இல்ல இந்திய மட்டும் தான் தாய்மொழி நம்புற, இந்திய வளர்க்கிற மும்பையில இருக்க பாலிவுட் நடிகர் மட்டும் வந்திருப்பாங்க. ஏன் யூபியில இருந்தும் பீகார்ல இருந்தும் மாப்பியில இருந்தும் சத்தீஸ்கர்ல இருந்து ஒரிசால நடிகர் வளரலன்னா ஒட்டுமொத்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி பேசுகளையும் இந்தி சினிமா திண்டு செரிச்சிருச்சு. ஆனா தமிழ்நாட்டுல விஜய் போன்றவர்கள், நடிகர் அஜித் போன்றவர்கள், சிவகார்த்திகேயன் போன்றவர்கள் எல்லாம் சாமானிய வீட்டு பிள்ளைகள் நடிகர்களா வளர்றாங்கன்னா இங்க தமிழ் சினிமா வளர்ந்திருக்கு. அந்த தமிழ் சினிமா வளர்வதற்கு விஜய் போட்டவர் பெருமரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆதர்ச கர்த்தா எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். முத்தமிழர் கலைஞர் தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற நடிகர்களை விட அதிக சம்பளம் வாங்கியவர். அப்ப தமிழ் சினிமாவை வளர்த்த திராவிட இயக்கத்தை பார்த்து இவர் வந்து குறை சொல்றாரு. அந்த திராவிட இயக்கத்தையும் பாஜக என்கிற ஒரு மதவெறி கும்பலை ஒப்பிட்டு ரெண்டு ஒண்ணுதாங்கிறாருன்னா, அந்த ஏறி வந்த ஏணி எந்த திராவிட இயக்கம் தமிழ் சினிமாவை பாதுகாத்ததோ, இன்னைக்கு உங்க பல பேருக்கு எழுத தெரியும், பேச தெரியும், படிக்க தெரியும், நடிக்க தெரியும். சென்னை கோடம்பாக்கம் போனா சினிமா துறையில வளரலாம்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா, அது சினிமா துறை சாதி பார்க்காது, மதம் பார்க்காது, மொழி பார்க்காதுன்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா, அது திராவிட இயக்கம் விதைத்த விதை. அப்படி அந்த திராவிட இயக்கத்தின் மீது விமர்சனம் செய்து அப்படி கருத்தியலை வந்து இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நடிகர் விஜய் வளர்ந்து வருவதற்கும் திராவிட இயக்கம் கலைத்துறையில் செய்திருக்கக்கூடிய சாதனையாக தான் நாங்க பார்க்கிறோம்.
annamalai வந்து நிதிநிலை
டாஸ்மாக்ல 1000 கோடி முறைகேடுன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் annamalai சொல்லியிருக்காரு. அதே போல தமிழகம் வந்து கடன்ல தத்தளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த
இந்த 1000 கோடி ரூபான்னு ஒரு நேற்று இரவே annamalai நேற்று மதியம் போட்டுட்டார். முந்தின நாள் வந்து ஒரு ட்வீட்டை போட்டாரு. எங்களுக்கு என்ன சிக்கல்னா, கமலாலயமும் ஈடியும் ஒன்னா இருக்கு. ஈடியுடைய சோகார்ஸுடைய சொல்றதுக்கு முன்னாடி கமலாலயத்தினுடைய தலைவர் annamalai வருதுன்னா, சம்பளத்தை இடி ஆபீசர் annamalai வாங்குறாங்களா, இல்ல ட்வீட் போடுறதுக்கு நீங்க இந்த ப்ரொமோட் சினிமா ப்ரொமோட் பண்ணுவாங்க, சில நண்பர்கள் சினிமாவுடைய ப்ரொமோட் பண்ணுவாங்க. இந்த போஸ்ட் போட்டீங்கன்னா 2 ரூபா வாங்கிக்கலாம், 1 ரூபா வாங்கிக்கணும் அப்படி ஒத்த ஓட்டு வாங்கின annamalai தன்னுடைய ப்ரொமோஷனுக்காக இடி கமிஷன் வாங்குறான்னு தெரியல. அதை மெசேஜ் வந்து லீக் அவுட் பண்றது முன்னாடியே. இதுக்கு இடி தான் பதில் சொல்லணும். மாண்புமிகு எங்களுடைய அமைச்சர் பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மிக தெளிவாக எந்த முறைக்கு நடக்கல, சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும் சொல்லியிருக்காங்க. annamalai போன்றவர்கள் இடி கமிஷன் வாங்குறதுக்கு, இல்ல இடி அதிகாரிகள் annamalai ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது.
ஆனா இதே annamalai வந்து திமுகவோட நிதிநிலை அறிக்கை வந்து வெறும் வெற்று பேப்பர், வரலாறு கலந்து அப்படின்னு சொல்றாங்க.
இதுங்க
பல்வேறு அடுக்கடுக்கான அந்த நிதிநிலை அறிக்கை பத்தி
இப்ப நீங்க இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதத்தை நம்ம பாக்குறோம். ரூபாய் நோட்டுல ஹிந்தி இருந்த காலத்துல, ஹிந்தி இல்லாத காலத்துல இதை நீங்க சோசியல் மீடியா பார்க்க முடியுது. ரூபாய் நோட்டுல ஹிந்தியே 32கள் இல்ல, 40கள் இல்லாம இருக்கு. அந்த காலத்துல ரூபாயின் மதிப்பும் டாலர் மதிப்பும் என்னவா இருந்தது? மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தபோது 54 ரூபாய் டாலர் மதிப்பு இருந்தது. அப்ப காங்கிரஸ் பேரியக்கம் ஆண்ட போது இருந்தது. அப்ப பாஜக வச்சது டாலருடைய மதிப்பு 54 ரூபாய் ஆயிடுச்சு. அதனால வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, கல்வி ஒழிப்பு போன்ற பல அதாவது கல்வி முன்னேற்றம் அடையல, டாலர் மதிப்பை நீங்க குறைக்கணும்னு சொல்லி பெரிய பிரச்சாரம் செஞ்சாங்க. இன்னைக்கு டாலருடைய மதிப்பு இந்த நொடி 88 ரூபாய் 90 ரூபாய் தெரியல, 88 ரூபாய்க்கு மேல இருக்கு. தினமும் ஒரு ரூபாய் ஏறுது. டாலர் மதிப்பு உயர்வதனால தங்கத்தின் மதிப்பு உயர்வுது. இந்த தங்கமும் டாலரும் உயர்வதனால வேலையில்லா திண்டாட்டம், வறுமைன்னு வறுமை பிடித்த நாடுகள் பட்டியலில் இந்தியா இருக்கு. இது குறித்தெல்லாம் எந்த கவலையும் இல்லை. 2.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி தமிழ்நாட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காத தென்னிந்திய மாநிலங்களை வஞ்சிக்கிற மோடிட்ட போய் நான் வந்து இங்க தமிழ்நாட்டின் பிரதிநிதினு கேட்கறதுக்கு வக்க தெம்போ திராணி annamalai க்கு இல்லை. நீங்க உண்மையிலே கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு சொல்றாரு. கோயம்புத்தூர் மக்கள் நீண்ட காலத்துடைய ஏக்கம். நீங்க சேலத்துல வந்து கோயம்புத்தூர் ராணுவ கேரக்டர்னு அறிவிச்சாங்க நிர்மலா சீதாராமன். ஒத்த ரூபா ஒதுக்குனாங்களா? நம்ம என்ன சொன்னாங்க? தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் இன்னைக்கு பருத்தி தொழில் படுத்துருச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக திருப்பூர் டாலர் சிட்டி டல் சிட்டியா மாறிடுச்சு. ஜிஎஸ்டி கொண்டு வந்து சிறு குறு தொழில்களை டோட்டலா முடக்கியாச்சு. நீங்க கோவையுடைய பெரிய பெரிய கனவாக இருந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்கல. கேட்டா எங்களை போய் சொல்றாங்க, நாங்க நிலம் எடுப்பதற்கு விமான நிலையத்துக்கு நிலம் எடுப்பதற்கு பணத்தை ஒதுக்கியாச்சு. ஆனா விமான நிலையம் குறித்து annamalai யோ பாஜகவோ வாய் திறக்கல. அப்படி எல்லா தமிழர் விரோத தமிழ்நாட்டு விரோத செயலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு வளர்ந்த மாநிலங்கள்ல தனி மனித வளர்ச்சி தமிழ்நாட்டை விட ஒட்டுமொத்த இந்தியாவில் குறைவாக தான் இருக்கு. கடன் விகிதத்துல நாங்க கடன் வாங்குகிற விகிதத்துல குறைவாக தான் வாங்கியிருக்கோம். ஒரு சிறந்த பட்ஜெட் இருக்கிற போது annamalai போன்றவர்கள் எல்லாம் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள, தன் எஜமான்களுக்கு தன்னுடைய முதலாளிகளுக்கு நம்பிக்கையா இருப்பதற்காக tamilnadu அரசை விமர்சிப்பதை தத்துவார்த்த ரீதியாக புள்ளி விவரங்கள் ஏற்றுக்கொள்ளாரு. நீங்க annamalai சொல்ற பொய்களை பாருங்களேன். இதே விமான நிலையத்துல அண்ணா செருப்பு போட மாட்டாங்கன்னு சொன்னாரு. திமுக ஆட்சிக்கு வந்தா நான் வந்து திமுக ஆட்சிக்கு வர செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரு. இன்னைக்கு செருப்பு போதெல்லாம் ஷூ போட்டிருக்காரு. அதை யாரும் நம்ம கேட்கல. இதே annamalai சொல்றாரு, நான் வந்து அதாவது இந்த tamilnadu முழுக்க நடந்து போக போறேன்னு சொன்னாரு. நீங்க அது குறித்து நம்ம யாரும் கேட்கல. அப்ப annamalai யுடைய பொய்கள்ல இங்க வந்து புத்தகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிரஸ் மீட் இருக்காரா, இப்போ ஒரு சவால், அடுத்த பிரஸ் மீட் ஒரு சவால். நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க நம்பிக்கையில annamalai தன்னுடைய தன் தொண்டர்களை திருப்திப்படுத்துவதற்காக தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கு இருக்காரு, தினந்தோறும் இலக்கு ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இலக்கை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
தற்போது அமைச்சர்களோட பையங்கள்லாம் வந்து வெளிநாட்டுல மும்மொழி பழகுறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் இரண்டு மொழி தான் பழகணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது?
34 அமைச்சர்கள், 34 அமைச்சர்கள், 34 அமைச்சர்கள், 10 அமைச்சர்கள் பிள்ளைகளோட நீங்க வெளிநாடுன்னு சொல்றதா சொல்றேன். வெளிநாடு போனா மும்மொழி படிச்சுட்டாங்க, அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை ரஷ்யா போனா ரஷ்ய மொழி படிக்கலாம், சைனா போனா மேண்டரின் மொழி படிக்கலாம், ஜப்பான் போனா ஜப்பானிய மொழி படிக்கலாம். விருப்பப்பட்டு ஒரு அமைச்சர் இல்ல நீங்களும் உங்க வீட்டு பிள்ளையோ என் வீட்டு பிள்ளையோ படிப்பது வேறு. ஆனால் அரசுடைய சேவை, நீங்க ஒரு இங்க கோயம்புத்தூர் வந்து சென்னைக்கு ஒரு பிரைவேட் பஸ்ல போனீங்கன்னா அந்த பஸ்ல டிவி இருக்கும், வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க, ஏன் டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட வந்துருச்சு, புஷ்பேக் சீட் இருக்கு, 2000 ரூபாய் சீட்டு போடுவாங்க, ஏசி இருக்கு. அதே இடத்துல ஒரு கவர்மெண்ட் பஸ்ல ஜன்னல் உடஞ்சிருக்கலாம், அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து தான் போக முடியும். அவங்க ஒரு 180 ரூபா வாங்குவாங்க. 180 ரூபா வாங்குற அந்த இடத்துல இருக்க பயணி இது மாதிரி கொடுக்குன்னு சொல்றது இலக்கா இருக்கலாம். நீண்ட கால இலக்காக ஒரு வறுமை தோய்ந்த, என்ன சொல்ல போனால் tamilnadu போன்ற மாநிலங்களில் நிதி கொடுக்காத ஒன்றிய அரசு நடத்துகிற போது ரூபாயோட மதிப்பு டாலர் ஒப்பிடும் போது இவ்வளவு கீழ்மட்டத்துக்கு போயிருக்கிற இந்த நாட்டுல இந்த வேலையில்லா திட்டங்களை ஒட்டுமொத்தமா தீர்ப்பதற்கு நாட்கள் ஆகலாம். ஆனா ஒரு கனவு இருக்குல்ல, நீங்க வந்து ஒரு பிரைவேட் டிராவல்ஸ் ஒப்பிட்டு அரசாங்க டிராவல்ஸ் இப்படி இருக்குங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துக்கு சாமானிய மக்களுக்கு பஸ்ல சென்னைக்கு போறதுதான் நோக்கம். அதுக்கு 120 ரூபாய் தாங்க கொடுக்கறது சேவை. ஆனா தனியொரு முதலாளிக்கு வந்து சேவை செய்யற விருப்பம் இருக்காது. தனியொரு முதலாளி 2000 ரூபாய் கொடுத்து லாபம் சம்பாதிப்பாரு. அப்படி லாபம் சம்பாதிக்க தனியார் பள்ளிகள்ல யார் வேணா பிள்ளைகளை படிப்பாங்க. அரசுக்கு என்பது 90 விழுக்காடு பிள்ளைகளை படிக்க வைக்கிற சேவை. அந்த சேவையில குறைபாடு இருந்தா சொல்லுங்க, சுட்டி காட்டுங்க. மாண்புமிகு முதலமைச்சர் இந்த அமைச்சரையும் பள்ளிக்கல்வித்துறையும் அதை சரி செய்யும். அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சேவையை தனியார் முதலாளி, நீங்க அம்பானி வீட்டை ஒப்பிட்டு பக்கத்துல இருக்க ஆட்டோ டிரைவர் வீட்டை ஒப்பிட்டு அம்பானி வீடு இப்படி இருக்கு, ஆட்டோ டிரைவர் வீடு இப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம்னா ஒரு தனி முதலாளி வாழ்ந்திருப்பதற்கும் இன்னொரு ஒரு தனி மனிதன் சார்ந்திருக்கும் ஒப்பிட முடியாது. அரசு என்பது சேவை செய்யுது. சாமானிய மக்களுக்கு, எளிய மக்களுக்கு கல்வியை இலவசமாக அரசுடைய கொள்கை திட்டத்தின்படி இரு மொழியும் இருக்கு. இந்த 3 மொழி படிச்சதுனால நீங்க யாராவது ஒருத்தர் இங்க இருந்து உங்களுக்கோ எனக்கோ பீகார் கனவோ யூபி கனவோ இல்ல மாப்பி கனவோ என்னைக்காவது தமிழ்நாட்டு பிள்ளைகள், தமிழ்நாட்டிலிருந்து நமக்கு பெங்களூர் கனவு இருக்கு, ஏன் இன்னும் சொல்ல போனா சென்னை கனவு கூட இருக்கு இல்லையா, நமக்கு வெளியே போய் சிங்கப்பூர் கனவு, மலேசியா கனவு, லண்டன் கனவுலாம் நமக்கு இருக்கு. ஆஸ்திரேலியா போறோம், சவுதி போறோம், துபாய் போறோம். ஆனா நமக்கு ஒருபோதும் பீகாருக்கோ யூபிக்கோ போக வேண்டிய தேவை இல்லை. அப்படி தேவை ஏற்பட்டால் எப்படி பெருமரியாதைக்குரிய annamalai அவர்கள் கரூர் வந்து கிளம்பி போய் கர்நாடகா போய் அப்பாயின்மெண்ட் ஆனதால 3 மாசத்துல அங்க இருக்கிற கம்பல்சரி லிங்குவிஸ்டிக் ஆக்ட் படி அரசு பணியாளர் படி கன்னடம் கத்துக்கிட்டாரோ, அதுபோல ஒருவேளை தமிழ்நாட்டு பிள்ளைகள் நாளைக்கு இந்தி பிரதேசமான பீகார் யூபிக்கு போனா இந்தி கத்துவாங்க. அதுக்காக நான் இப்ப போய் டீ கடையில் வேலை பார்க்கறதுக்கு, புரோட்டா கடையில் வேலை பார்க்கறதுக்கு எனக்கு இந்தி இலக்கியத்தை இங்க இருக்கக்கூடிய இந்தி இலக்கணம் கத்துக்கிற அவசியம் இல்லை. இந்த ஊருக்கு வருகிற எந்த இந்தி பேசுற சகோதரர்களும் திருக்குறளையோ திருவாசகத்தையோ ஆத்திசூடியோ ஔவையாரை தெரிஞ்சுட்டு வரல, உழைக்க தெரிஞ்சா வர்றாங்க. நான் உழைக்க தெரிஞ்சவங்க போய் மொழியை கத்துக்குவாங்க. அதை பத்தி annamalai அவர்கள் கவலைப்பட அவசியம் இல்லை. கல்வி முக்கியம் தான். அந்த கல்வியை தமிழ்நாடு சாதித்திருக்கிறேன்.
பிஎம்சி திட்டத்துல வந்து கையெழுத்து போட்டா தான் 2150 கோடி தருவோம் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு. பார்த்து பல்வேறு போராட்டம் பல்வேறு ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாலும் கூட அவர் விஜய் தகராறு.
அது மிக இதுதான் இந்தியாவுடைய லட்சணம், இந்தியாவுடைய இறையாண்மை லட்சணம். நாங்க வந்து இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின்படி ஆர்டிகல் 21 படி உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அடிப்படை கல்விக்காக 2% செஸ் வரியை நீங்கள் நானும் கட்டுறோம். அது பிரித்து கொடுக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்கு. ஆனா நீ ஹிந்தி ஏத்துக்கிட்டா, சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டா, நாங்க சொல்ற கல்வி பட்டியல் ஏத்துக்கிட்டாதான் இதை கொடுப்பங்கிறது தான் மோடி அரசு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பது என்பது எங்களுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்கிற அந்த கருத்துக்கு வலுச்சேர்க்கிற மாதிரி தான் நடந்துருக்காங்க.
ஓகே, நன்றி.
நன்றி.